சரி.
இடது சைடு.
ம்.
ஆ?
ம்.
உனக்குள்ளே வர்றவனே அங்கே இருக்கான்.
ம்.
நான் அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு போகிறவன்.
ம்.
சுத்தம் இல்லாமல் இருக்கலாமா?
ம், சொல்லுங்கள். வேறு எங்கேயும் முடியாது, வைக்க முடியாது, எங்கேயும் எனக்கு இப்போ. ம்.
இல்லைப்பா, அந்த இடத்துல சுத்தம் இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டாங்க வந்து இருந்தவங்க.
ம். ஆ, சரி சரி.
சரியா?
சரி சரி.
இன்னுமே அந்த இடம் மட்டும் படலை.
ம்.
அதனோட தாக்கம் உங்களை தாக்கிக்கிட்டு இருக்கு.
ஆ, சரி.
உனக்கு வீட்டில் சரியான தூக்கம் கிடையாது.
ம்.
சரியா?
சரி.
கெட்ட கெட்ட சொப்பனம் எடுத்து கொடுக்குது.
ம். ம்.
புரியுதா இல்லையா? வீட்டுக்குள்ளார பிள்ளைங்களும் ஏற்று பேசிகிட்டு இருக்கு.
ம். ம்.
உனக்கு ஒரே குழப்பம்.
ம். ம்.
என்ன ஒழுங்கா அடுக்கி வச்சிருக்கீங்க?
உன் தாய் உன் இடத்துக்கு வருதில்ல,
அந்த இருக்கு ஒரு பாப்பா.
ம்.
என்னது?
உன் தகப்பன் மட்டும் ஏன் வெளியே உட்காந்துக்கிறான்?
அந்த டீட்டெயில்ஸ் எழுத
உள்ள கூப்பிடலாம்ல,
கூப்பிட்றாங்களே, வரமாட்டேங்கிறாங்களே.
முடியாது.
ஏன் வர மாட்டேங்கிறான்?
ம். ம்.
ஆனால் வீட்டுக்குள்ளே போக முடியல.
ம், சொல்லுங்கள், என்ன செய்யணும் சொல்லுங்கள் சார்.
அந்த வீட்டில்
ம்.
நல்லா மஞ்சள் தண்ணி தெளிச்சு நடு இடத்துக்கிட்ட கோட்ரு ஒன்று வச்சு
சரி. ம். ம். ம்.
நல்லா போக வரணும்.
ஆ, சரி.
என்னால நான் உன் தகப்பனை உள்ள கொண்டு வந்து சேர்க்குறேன்.
ம். ஆ, சரி.
சரியா?
ஆ.
கற்பனா தான் வர்றான்.
ம்.
ம்,
சரி.
கொஞ்சம் சுத்தம் இல்லைன்னா அந்த இடத்துக்கிட்ட யாரும் போக வேணாம்.
ம். ஆ, சரி.
கஞ்சா புழங்கின இடம் அந்த இடம் தெரியுமா?
ம். சரி.
அது
சரி. ம்.
நான் அந்த கஞ்சா வாசத்துக்கு தான் அங்கே போய்கிட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ அதுவும் இல்லை அங்கே.
ம்.
அதெல்லாம் இருந்துச்சுன்னா நான் சிறப்பாக அந்த இடத்துக்கிட்ட இருப்பேன்.
சரி.
போலாம் போலாம்.
இது அந்த வீட்டு வாசப்படியில் வெட்டி சிகப்பு தடை போய்
ம். சரி.
உன் வீட்டு வாசப்படியில் உன் தகப்பனை நினச்சி
ம். சரி.
தண்ணி போயிருக்கல ஒரு பக்கம் மட்டும்.
இன்னைக்கு வெட்டி வை.
சரி.
இன்னைக்கு வரும் உன் வீட்டுக்கு.
சரி.
சரியா? சந்தோஷமா?
ம், சந்தோஷம்.
ம் ம் தண்ணி கொடுங்க.
தண்ணி கொடு.
இது உன் பொன் குழந்தைக்கு குடிக்க கொடு.
சரி சரி.
அது சரியாக ஆகாரம் உள்ளுக்கு இறங்க மாட்டேங்குது.
சரி. ம்.
ஆள் சோர்ந்து சோர்ந்து இருக்கு.
ம்.
சரியா? நேரம் கெட்ட நேரத்தில் வெளியே வர வேணாம்னு சொல்லு.
சரி.
சரியா? கொண்டு வந்து சேர்த்து அடுத்த டைம்.
சரி.
ம்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, நான் பிடிச்சிக்க, விட்டுருங்க.